ஏர் இந்தியா விமான விபத்தில் உயிரிழந்தவர்களின் உடல்களை உடற்கூராய்வு செய்வதற்கு அகமதாபாத் சிவில் மருத்துவமனையில் போதிய வசதிகள் இல்லை என்ற புகார் எழுந்துள்ளது. இதனையடுத்து இறந்தவர்களின் உடல்கள் வெவ்வேறு மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பாக நமது செய்தியாளர் கணபதி களத்திலிருந்து அளித்த தகவல்களை பார்க்கலாம்.
அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்திலே உயிரிழந்தோர் உடல்களை உடற்கூறு செய்வதற்கு அகமதாபாத் சிவில் மருத்துவமனையிலே போதிய ஏற்பாடுகள் இல்லை, கடும் துர்நாற்றம் வீசுகிறது என தொடர்ச்சியாக புகார்கள் வந்ததை தொடர்ந்து அங்கிருந்த உடல்கள் மருத்துவமனையின் பல்வேறு பிரிவுகளுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கோவிட் வேக்சினேஷன் சென்டர் என்று சொல்லப்படும் இந்த பிரிவு கோவிட் பாதிப்பு கடுமையாக ஏற்பட்ட சமயத்திலே பயன்பாட்டில் இருந்தது. கோவிட் பெருந்தொற்றின் தாக்கம் குறைந்த பிறகு இங்கு நோயாளிகள் இல்லை, அவர்களுக்கு தடுப்பூசி போடும் பணியும் இல்லை. ஆகவே அந்த பிரிவில் இடம் காலியாக இருந்தது. ஆகவே இந்த பகுதிக்கும் சில உடல்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இதுபோல பயன்பாட்டில் இல்லாத பல்வேறு இடங்களை உடற்கூறு செய்வதற்காகவும் பிணவரையாகவும் தற்போது இந்த மருத்துவமனை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இங்கு போலீஸ் அதிகாரிகள் தற்போது காவலுக்கு இருப்பதை பார்க்கலாம். நேற்று மாலையில் உடல்கள் இங்கு கொண்டு வரப்பட்டவை. அதன் பிறகு கடுமையான காவல் போடப்பட்டிருக்கிறது என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரே நேரத்தில் ஒரு சில உடல்களை மட்டுமே உடற்கூறாய்வு செய்ய முடியும் என்றிருந்த நிலையிலே 200க்கும் மேற்பட்ட உடல்களை எப்படி உடற்கூறாய்வு செய்வது என மருத்துவர்கள் மிகுந்த சிக்கலில் இருந்தார்கள். தற்போது பல்வேறு இடங்களுக்கு அந்த உடல்கள் மாற்றப்பட்டு அங்கு உடற்கூறாய்வு பணிகள் மற்றும் டிஏ மாதிரிகளை எடுக்கும் பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆகவே தற்போது துர்நாற்ற புகார், புதிய தலைமுறை செய்தி தாக்கம், பிற ஊடகங்களின் செய்தி தாக்கம் காரணமாக தற்போது அங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு துர்நாற்றம் வீசுவது நின்றிருக்கிறது. ஆகவே பொதுமக்கள் அந்த பகுதிக்கு வந்து செல்வதும் மேலும் சுலபமாகி இருக்கிறது. ஒலிப்பதிவாளர் ராமராஜனுடன் அகமதாபாத் சிவில் மருத்துவமனையிலிருந்து கணபதி.